நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து அப்பாவை கூட்டிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி ஒரு பக்கம் இருந்து விஜய் எல்லாம் வரமாட்டான், சும்மா காத்துன்னு இருந்து ஒரு பக்கம் உங்க டைமை நீங்களே வேஸ்ட் பண்ணிக்காத, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கு தயார் நிலையில் நின்று இருக்காங்க. திடீர்னு பார்க்க அந்த கழுத்துல செயின் மாட்டுறதுக்காக அப்படியே தாலி கயிறு அது மாட்டுறதுக்கோசரம் தாலி கயிறுக்கு பதில் இப்ப தாலியை தங்கத்துல வந்திருக்குல்ல அதை எடுத்து கையில வச்சு நின்று இருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு நம்ம தலைவி அப்படியே சும்மா அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. பார்த்தா நம்ம விஜய் அப்படியே வேட்டி சட்டை ஒரு பக்கம் மாசா கிளாஸா வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்தா ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் வயிறு எரியுது, தக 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 தகன்னு பத்திக்கிட்டு எரியுதுங்க. ஐயோ ராஜேஸ்வரி இது எங்க போய் அவிக்க போறான்னு சொல்லிட்டு தெரியலையே, அணைக்க போறான்னு சொல்லிட்டு தெரியலையே, வயித்தெரிச்சல்லையா ஒரேடியா போயிடுவாளாட்டுக்குது. அப்படிப்பட்ட ஒரு வயித்தெரிச்சல்னா பாத்துக்கோங்களேன். சரி சரி நடந்து நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பிளான் பண்ண ஆரம்பிக்கிறா. ஐயோ என்னடா இது, இந்த ரஞ்சித வேற குரு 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 நம்மளவே பாக்குறாளே, நாம பிளான் பண்றது எல்லாமே இப்ப வீணா போச்சுன்னா உடனே நம்மளை பிடிச்சி ஏறி ஏறி நேர் வழியே, இப்ப என்னதான் பண்றது, இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா கடவுளே, அந்த மல்லிகைலாம் தீர்வு தரீங்க, எனக்கு ஒரு தீர்வு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேணும் இருக்காங்க. நீ என்னதான் கடவுளை வேணும்னாலும் தன்வினை தன்னை சுடும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. நடக்க வேண்டிய நேரத்துல எல்லாமே சிறப்பா சிறு சிறப்பா நடந்து முடிஞ்சிருங்க. அதை விட்டு நம்ம தடுக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சாலும் காலம் அப்படியே பேக் சைடுல வந்து எட்டி ஒரே வந்து வச்சு ஏண்டா நான் வரேன் நீ வந்து அட்டன் நின்னுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு காலமே எல்லாத்தையும் மாத்தி விட்டு போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ தாலி பிரிச்சுக்க ஒரு ஃபங்க்ஷன் சீரும் சிறப்பமா அமைப்பா நடந்து முடிஞ்சிருது. உடனே அவங்க மச்சான் வந்திருக்காங்க, அவர்கிட்ட நல்லாவே பேசுறாரு நம்ம விஜய். அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசுறாரு. அப்படி என்னடா ஆச்சு கம்பெனிக்கு போன அப்புறம், கம்பெனி போகிறதுக்கு முன்னாடி வரையும் இல்லை இது முடியாது அப்படி இப்படின்னு சொல்ல வந்தாரு. கம்பெனி போன அப்புறம் என்ன திடீர் மாற்றம், என்ன ஒரு சேஞ்சஸ், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கக்குட்டி வெண்பா குட்டி தாங்க. வெண்பா குட்டி போயிட்டு அவங்க அப்பா கிட்ட தெளிவாக எல்லாத்தையும் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்ற போது உங்க மனைவியா நம்ம அம்மா எல்லாத்தையும் எடுத்து தானே செஞ்சாங்க, எதுவுமே விட்டுட்டு உங்களை அவமானப்படுத்துறதுக்கோசரம் அவங்க நிற்கலையே, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, ரொம்ப சீப்பாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே வெண்பா சொல்கிறதுலையும் அர்த்தம் இருக்கு, ஒரு புரிதல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாரு. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அடுத்து என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் தொடர்ந்து கண்டினியூஸாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போறேன், சீக்கிரம் சொல்லுடான்னு சொல்லிட்டு நீங்களாம் அவளா காத்துன்னு இருப்பீங்க. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் இந்த வீட்டை விட்டு போக போறாங்க. என்னாச்சு ஏதாச்சு, ஏன் வீட்டை விட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல நாங்க எங்க இருக்க மாட்டோம், எங்க பேச்சுக்கு மரியாதை இல்லத்தாலும் நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா நம்ம விஜய் தடுக்காம எதுவுமே பேசல, எதுவுமே சொல்லல, உங்க இஷ்டக்கா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா அங்கேயே நிக்கிறாரு. இதை பார்த்தா வயிறு எரிஞ்சு போய் நின்று இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா அது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் சொக்குப்பொடி போட்டு மயக்கிட்டாளா, சொக்குப்பொடி போட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வரல, அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. சரி ஓகே, நடந்துச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அதை பற்றி தான் நம்ம யோசிச்சாகணும். நீட் அண்ட் க்ளீனாக யோசிச்சு எல்லாத்தையும் பக்காவாக பர்ஃபெக்டாக முடிக்கிறதுல கில்லிக்கு கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.